கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தர்பூசணி பழத்தை பிழிகிற மாதிரி பிழிந்து எறியப்பட்டிருக்காரு சென்னையினுடைய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியா இருந்த சதீஷ்குமார். தர்பூசணி பழத்துல ஊசி போட்டு ரசாயனத்தை ஏத்துறாங்க, தர்பூசணி பழத்தை சாப்பிடாதீங்கிற மாதிரி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதுனால ஐம்பதாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட தர்பூசணி பழங்கள் விற்பனையாகல, கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான விவசாயிகள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகளுடைய கண்டன குரல், சமூக வலைதளத்தில் எழுந்த கண்டன குரல், இதை வைத்து தமிழ்நாடு அரசு அவரை பணியிட மாற்றம் செய்திருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாடு சுகாதாரத்துறையுடைய மருத்துவம் மற்றும் ஊரக பணிகள் இயக்ககத்துக்கு பொறுப்பாளராக அவர் போயிருக்கார். அவருக்கு பதிலாக திருவள்ளூர் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சென்னையை கவனிப்பார் என்று தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, சாதாரண ஒரு நபர், ஒரு விஏஓன்னு வச்சுக்கோமே, தப்பு பண்ணிடுறாரு, ஐயாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கிறாரு, ஏதோ வறுமையிலேயோ இல்லை ஏதோ ஒரு இதில் வாங்கிறாரு, உடனடியாக கைது, சிறை, அதுக்கப்புறம் தண்டனை. லஞ்சம் வாங்குறது தப்பு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் ஒரு நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்தாரு. அந்த விஏஓவோ தாசில்தாரோ ஆர்ஏஓ என்ன பண்ணுவாங்க? வழக்கு போடுவாங்கல்ல. நஷ்டத்தை அரசுக்கு இப்போ டூ ஜி ஸ்பெக்ட்ரமில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அரசுக்கு இழப்பீடு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கூட வந்து நேரடியாக அரசுடைய பணத்தை எடுக்கலை, அரசுக்கு இழப்பீடு. அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தினா அதுக்கு வழக்கு. அதே போல் பல்வேறு துறைகளில் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தியதாக சொல்லி வழக்கு இருக்குது. இப்போ இந்த ரேஷன் கடை ஊழல் கூட அரசுக்கு இழப்பீடு, கழிவறையில் கூட அரசுக்கு இழப்பீடு. அரசுக்கு இழப்பீடு தான் அது ஸ்கேம், அது ஊழல். இப்போ அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தினா அதை வழக்காக மாற்றி அதில் ஸ்கேம் என்று ஊழல் என்று தண்டனை கொடுக்கக்கூடிய நீதிமன்றங்கள் சுகாதாரத்துறையினுடைய அதிகாரியாக, சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறையினுடைய அதிகாரியாக இருந்த இந்த சதீஷ்குமார் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இது ஸ்கேம்ல வருமா வராதா? கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் தர்பூசணி பழங்கள், ஒரு ஏக்கர் தர்பூசணி போடுறதுக்கு நாற்பத்தஞ்சாயிரம்லேருந்து அறுபதாயிரம் ரூபா செலவாகுதுன்றாங்க. சில இடங்களில் முன்ன பின்ன ஆகும். ஐம்பதாயிரம் ரூபான்னு வச்சுக்கோ. ஐம்பதாயிரம் ஏக்கர்ன்ற ஐம்பதாயிரம் வச்சா இரநூத்தம்பது கோடி. ஐம்பதாயிரம் ஏக்கர் தர்பூசணி பழங்கள் இவர் போட்ட வீடியோனால, ஒரு ஒருத்தர் மட்டும்தான், வேற எவனும் இல்லை. தர்பூசணி பழத்தில் ஊசியை போட்டு சிறப்பை வச்சு பிகைன் வுட்ஸில் இவர் போட்ட வீடியோ இன்னைக்கும் இருக்கு. ஒரு பெரிய மாட்டு ஊசி, அதில் ஒரு ஒரு சிறப்பை உள்ளே ஏற்றுறாரு சிகப்பு கலரில், அதை தர்பூசணி பழத்துக்குள்ளே போடுறாரு. பார்த்தீங்களா? இப்போ நார்மலாக தொட்டா எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, இது வருதா, இதுதான் ஊசி போட்டு பார்க்குறாங்க. தர்பூசணி பழத்தில் ஒரு வண்டு கடிச்சா கூட ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா அதை விற்பனைக்கு விவசாயிகள் அனுப்புவது இல்லை. ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா அது கடைக்கு வர்றதுக்குள்ளே அழுகி போயிடும். தர்பூசணி பழத்தில் சின்னதாக ஒரு கத்தியை வச்சு குத்தி சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தா, ஒரு கத்தியை வச்சு குத்தி பழுக்குதா பழுக்கலைன்னு பார்த்தா கூட அது அந்த இடம் அப்படியே அழுக ஆரம்பிச்சிடும். அதுதான் தர்பூசணி பழத்துடைய தன்மை. அது உடையாம ஓட்டை விழாம எந்த விதமான துளையும் இல்லைன்னா மட்டும்தான் அது அப்படியே மூணு நாள் நாலு நாளைக்கு அப்படி இருக்கும். இல்லைன்னா அது அழுக ஆரம்பிச்சிடும். அப்போ அப்படிப்பட்ட தர்பூசணி பழத்தில் ஊசியை போட்டு சிறப்பு ஏற்றுறாங்க, ரசாயனத்தை ஏற்றுறாங்க, அதன் மூலமாக தான் பழுக்க வைக்கப்படுது, அதன் மூலமாக தான் சிகப்பு தன்மை கிடைக்குது அப்படின்னு ஒரு அதிகாரி பொய் சொல்லியிருக்காரு. இப்போ அவர் ஊசி போட்டு சிறப்பை ஏத்துனது அவர் பண்ணது உண்மை. அதே மாதிரி விவசாயிகள் பண்றாங்கிறத அவர் நிரூபிச்சு காட்டணும்ல. அதே மாதிரி ஊசியை போட்டு அப்படி காட்டலன்னா தன் சொன்ன தகவல் பொய்ன்னு சொல்லி திருப்பி வாங்கணும்ல. இப்போ திருப்பி வாங்கலை. இவர் வீடியோ போட்டு ஆறு மாதம் ஆச்சு. இப்போ மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் பிறக்குது, கோடை காலம் பிறக்குது. பிறக்கும் போது மக்கள் வெயில் தாகத்துக்கு எதை குடிக்கலாம்னு பார்க்கலாம். தர்பூசணி குறித்த இந்த சர்ச்சைகள் தமிழ்நாடு முழுக்க எழுது. தமிழ்நாடு முழுமைக்கும் இவருடைய காணொலியால் விற்பனை பாதிக்கப்படுது. விற்பனை பாதிக்கப்படுறதை தாண்டி வெறும் விற்பனை மட்டும் கிடையாது, தர்பூசணி விற்பனை மட்டும் கிடையாது, இது விவசாயிகள் சம்பந்தப்பட்டது கிடையாது. இடுபொருள் விற்பனையாளர்கள், தரகர்கள், சின்ன சின்ன கடை நடத்துறவன், சிறு வணிகர் தொடங்கி விவசாயிகள் முக மொத்தமா ஒரு பெரிய செயின், லட்சக்கணக்கான பேர் இந்த ஒத்த மனுஷனால பாதிக்கப்பட்டிருக்கானா. இது ஊழல் ஸ்கேம்ல வருமா வராதா? இருநூத்தம்பது கோடிக்கு மேல வியாபாரம் செய்யக்கூடிய நிலையில் இருந்த தர்பூசணியை ஒரு ஒரு டன் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க. இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய் எங்க இருக்கு, பதினஞ்சாயிரம் ரூபாய் எங்க இருக்கு, எத்தனை மடங்கு? அப்போ எவ்வளவு பெரிய லாஸ் விவசாயிகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில், இன்ஸ்டால, ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல, சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ் இவங்க வீடியோ போடுறாங்க வாலண்டியரா, தன்னெழுச்சியா. ஒவ்வொரு இன்ஃபு இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸும் யூடியூபர்ஸும் வீடியோ போட்டு இதை பற்றிலாம் அந்த இந்த தடித்தாண்டவராயன் ஒருத்தர் இருக்கான், அந்த இது பேர் பேர் ஆ இர்ஃபான், இதை பற்றிலாம் வீடியோ போட மாட்டான். அவனுக்கு கேஎஃப்சி சிக்கனு, சிங்கு இது ஃப்ரைடு சிக்கனு, பிரியாணி, நூடுல்ஸு, தவளை குஞ்சு, இந்த மாதிரி தான் வீடியோ போடுவான். அனகொண்டா கொட்டை, அதை மாதிரி வீடியோ போட்டு அதுலேருந்து அதை அதை அந்த அதை முதலையுடைய இதை சாப்பிட போகிறேன் ஒரு நாள், இவன் இவனோட தான் வறுத்து சாப்பிட போகிறாங்க, அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன்னு வீடியோ போடுறவன் உண்மையிலேயே ஒரு ஃபுட் பிளாக்கராக இருந்தால், உண்மையான ஃபுட் பிளாக்கராக இருந்தால், இந்த வில்லேஜ் ஃபுட் ஃபேக்ட்ரி, நிறைய வில்லேஜ் குக்கிங் சேனல், நிறைய சேனல் இருக்காங்க. அவங்களாம் தர்பூசணி கொடுத்த அவேர்னஸ் ஏற்படுத்துகிறாங்க. இந்த லுங்கி பாய்ஸ் ஒரு தம்பி, அவர் கூட தர்பூசணி கொடுத்த ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தியிருந்தார். அப்படி நிறைய யூடியூபர்ஸ் வந்து வேற தன்னெழுச்சியாக வந்து தர்பூசணி கொடுத்த அவேர்னஸ் ஏற்படுத்துகிறாங்க. இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு த ஒரு கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணக்கூடியவங்க கூட தர்பூசணி கொடுத்த அவேர்னஸ் ஏற்படுத்துகிறான். ஆனால் ஐம்பது லட்சம் பார்வையாளரை வைத்திருக்கக்கூடிய இவன் இந்த சிக்கனை சாப்பிட்றது, அதை சாப்பிட்றது, இதை சாப்பிட்றது, சர்ச்சைக்குள்ளேயே சிக்கிறவன் ஒரு தர்பூசணி கொடுத்த அவேர்னஸ் ஏற்படுத்த கூட இவன் நல்லவன் நம்பலாம், அதை பண்ண மாட்டான். அப்போ இந்த தர்பூசணி குறித்து இந்த சதீஷ்குமார் போட்ட வீடியோனால இவ்வளவு பெரிய தாக்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. சாதாரணமாக பணி மாற்றம் இந்த அதிகாரி மட்டும் கிடையாது, பல பேர் இந்த வேலையை செஞ்சாங்க. ஒரு பத்து வருஷமா திட்டமிட்டு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. நம்மளுடைய அரிசி பலாயிரம் தலைமுறையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மூணு வேளையும் சோறு சாப்பிட்றவங்க இருக்காங்க. நானா மூணு வேளையும் சோறு சாப்பிட்டவன் தான். மூணு வேளையும் சோறு சாப்பிட்டாங்க, எந்த நோயும் வரலை. ஆனால் சோறு சாப்பிட்டா, அரிசி சாப்பிட்டா என்ன ஆகும்? சுகர் வரும் அப்படின்னு ஒரு பரப்புரையை பண்ணான். அதுக்கு மாற்றா ஓட்ஸு, ஓட்ஸு சாப்பிட்டா சுகர் வராது, அதில் வந்து குளுக்கோஸ் லெவல் கம்மி, கிளைமிஸ் கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மி அப்படின்னு ஒரு பரப்புரை உருவாக்கினான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எந் எந்த அளவுக்கு அரிசி இருக்கோ அதே அவ்வளோ அதை விட அதிகமாகவே இந்த ஓட்ஸ் இருக்குது, ஓட்ஸ் கஞ்சி சாப்பிட்டாலும் சுகர் ஏறும்ன்றான். அதாவது இது வந்து ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். உடற்பயிற்சி செய்து சரியான அளவில் உணவை சாப்பிட்டு, சரியான அளவில் காய்கறிகளை சாப்பிட்டு, சரியான அளவில் வேலைகளை செய்து கொண்டிருந்தால் எந்த நோயும் வராது. சர்க்கரை நோயை வந்தாலும் கட்டுக்குள்ளே வச்சுட்டு போயிட்டே இருக்க முடியும். ஆனால் இவன் பத்து வருஷமா சோறு சாப்பிடாத, சோறு சாப்பிடாத, அரிசி சாப்பிடாத, அரிசியில தான் சுகர் ஏறுது, அரிசி பலகாரம் சாப்பிடாத, அது வெறும் கார்போ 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 கார்பன். இதில் புரோட்டீன் இருக்குது, இதில் ஃபேட் இருக்குது, இதில் கார்போ இருக்குது, இதில் குளுக்கோஸ் இருக்குது, இதில் ஃபைபர் இருக்குது, இதில் அது இருக்குது, இது இருக்குது, எதுவுமே தெரியாமல் சாப்பிட்டு தான் நல்லா இருந்தோம். இதில் அதெல்லாம் இருக்குது. இது டுவெண்ட்டி கிராம் புரோட்டீன், இது டுவெண்ட்டி கிராம் குளுக்கோஸ், இது டுவெண்ட்டி கிராம் ஃபைபர் அப்படின்னா மொத்தமும் சோலி முடிஞ்சிருச்சு. திங்கக்கிழமையானா ஒரு புளிக்குழம்பு, செவ்வாய்க்கிழமைனா ஒரு சாம்பார், புதன்கிழமைனா ஒரு கறி குழம்பு இல்லை ஒரு மீன் குழம்பு, வியாழக்கிழமைனா ஒரு கருவாட்டு குழம்பு, திருப்பி வெள்ளிக்கிழமை சாம்பார், திருப்பி சனிக்கிழமை கருவாடு குழம்பு, முட்டை குழம்பு, ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சிக்கன், அப்படி வரிசையாக ப்ரோக்ராமை போட்டு ஏழு நாளில் மூணு நாள் கறி குழம்பு, மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க மாட்டுக்கறி, மீன், நண்டு, இறாலுன்னு ஏதோ ரொட்டீனாக போயிட்டு இருந்துச்சு. புரோட்டீன் தேவைக்கு புரோட்டீன் வந்துச்சு, கார்போ வந்துச்சு, ஃபைபர் வந்துச்சு, எல்லாமே கிடச்சிட்டு இருந்துச்சு. தேவைக்கு தகுந்த மாதிரி குளுக்கோஸும் கிடச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இவன் இந்த ஆயிலை சாப்பிடுங்க, இந்த ஆயிலை சாப்பிட்டால் ஆயுள் நீட்டிக்காது, நல்லெண்ணெயில் கொழுப்பு இருக்கு, தேங்காய் எண்ணெயில் கொழுப்பு இருக்கு, கடலெண்ணெயில் கொழுப்பு இருக்கு, அதுக்கு மாற்றாக ஆலிவ் ஆயில் சாப்பிடுங்க, அதுக்கு மாற்றாக வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சாப்பிடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னா. பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா எல்லா டிவி சேனலும் சேர்ந்து மொத்தமாக சன்ஃப்ளவர் ஆயிலை ப்ரொமோட் பண்ணி இப்போ சொல்கிறாங்க சன்ஃப்ளவர் ஆயிலை விட நூறு மடங்கு நல்லெண்ணெய் நல்லது. இதைத்தானடா முன்னாடியே குடி செஞ்சுட்டு இருந்தோம். திராட்சையை வெட்டினா அதில் ஒரு வகையான நிறம் வரத்தான் செய்யும், பப்பாளியை வெட்டினாலும் அதில் ஒரு நிறம் வரத்தான் செய்யும், ஸ்ட்ராபெரியை வெட்டினா அதில் ஒரு நிறம் வரத்தான் செய்யும், மாம்பழத்தை வெட்டினா அதில் ஒரு மஞ்சள் நிறம் வரத்தான் செய்யும், வெள்ளரிக்காய் வெட்டி பார்த்தா கூட அதில் ஒரு நிறம் வரத்தான் செய்யும். எல்லா உணவுப் பொருட்களுமே எல்லா பழங்களுமே இயற்கையாக இந்த ஃப்ரூட் கலர்னு, அது கலரே ஃப்ரூட் கலர். ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு பழங்களுக்கும் ஒரு நிறம் இருக்குது. இந்த நிறத்தை வச்சு இது ஒரு நிறமி, இது இது வந்து வே ஒரு வேதிப்பொருள், இது வந்து ஒரு ரசாயனம். உலகத்தில் இப்படி கிடையாதுடா, எந்த நாட்டிலையும் கிடையாது. ஸ்ட்ராபெரியில இருந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு பார்த்தீங்களா, ஒட்டியிருக்க பார்த்தீங்களா கலரு? ஏன் மாம்பழத்தை அறுத்து பார்த்துட்டு கருத்து மஞ்சளாக்குன்னு சொல்லேன், பலா பப்பா இது பனம்பழத்தை வெட்டிட்டு அது மஞ்சளாக்குன்னு சொல்லேன், இல்லை பப்பாளி வெட்டி பார்த்து நசுக்கி பார்த்துட்டு பப்பாளி மஞ்சளாக்குன்னு சொல்லேன், ஜ இதில் வந்து திராட்சை பழத்தை பிரிஞ்சு பார்த்து என்னங்க இந்த கலரில் இருக்குது, லாவெண்டர் கலரில் அப்படின்னு கேட்பீங்களோ? ஏன்னா ஒவ்வொரு நெ பழத்துக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்குது. அந்த நிறத்தை வச்சு அந்த பழத்தை சாப்பிடாமலாக்கி அதில் ரசாயனம் இருக்குது, வேதிப்பொருள் இருக்குது, ஃபெர்டிலைசர் பயன்படுத்தியிருக்கான், அதில் பூச்சிக்கொல்லி மருந்து பண்ணியிருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பழத்தை வெறுக்க வச்சு எத்தனை விவசாயியோட வாழ்வாதாரத்தை கெடுத்துருக்கான் பாருங்க. ஒரு சாதாரண ஆறு மாசத்துல ஒரு யூடியூப் சேனல் வீடியோ பண்ணுதுன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய நெட்வொர்க்கும். இப்போ இந்த அதிகாரி சொல்றாரு, நான் என்ன கார்பரேட் கைகூலியா? தர்பூசணி பழத்தில் ஊசியை போறான்னு சொல்லிட்டு வெளியே போய் பெப்சி குடிச்சா பண்ணி யாரு? நம்ம தான் ஏற்கனவே கேட்டிருந்தோம், சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் ரெய்டு போடுற இந்த அதிகாரிகள் பெரும்பெரும் நிறுவனங்களுக்கு போனதா எந்த செய்தியும் இல்லையே. என்னைக்காவது ஒரு இப்படி ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரெய்டு நடந்துச்சு, பெரிய பெரிய ஹோட்டல் நடந்துச்சு, மவுண்ட் ரோடு பிள்ளாளுக்கு போயிட்டு ஏன் திரும்பி வந்தார்? அந்த ஃபோனில் யார் வந்தது? படபடப்பு வந்துச்சு அதிகாரிக்கு. படபடப்பு வந்தது உண்மையான உடம்பு சரியில்லாமலா, இல்லை பிள்ளாலையே தொடரியா அப்படின்னு வந்த ஃபோன்னாலையா? அப்போ முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட் வலைப்பின்னலின் தொடர்ச்சியாகத்தான் இது நடந்திருக்கிறது. இதற்கு நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இவர் மேல முழுமையான நடவடிக்கை எடுக்கணும். வெறும் பணி மாற்றம் என்பது வாய்ப்பே கிடையாது, முழுமையான நடவடிக்கை எடுக்கணும். இவர் மூலமாக நஷ்டஈடு வழங்கப்படணும் விவசாயிகளுக்கு. பாதிக்கப்பட்டிருக்காங்க விவசாயிகள். பல விவசாயிகள் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ண முடியாது. அது ஒன்றும் வந்து கெட்டு போ நெல்லு கிடையாது. நெல்லை கூட நீங்கள் அறுத்து குடோனில் வச்சிடலாம், ஒரு கடலை கூட வச்சிடலாம், ஒரு எள்ளை கூட வச்சுட்டு போயிடலாம். ஆனால் தர்பூசணியை வந்து நீங்கள் பத்திரப்படுத்தி பாதுகாப்பெல்லாம் வைக்க முடியாது. அது பழுத்துருச்சு அப்படின்னா அதிகபட்சம் பதினஞ்சு நாள் வந்தாகணும், முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா பதினஞ்சு நாள்ங்கிறது அதிகம் தான். அப்படிப்பட்ட ஒரு பழம் அது. அந்த பழத்தை போய் நீங்கள் வந்து இன்னைக்கு விற்கலன்னா அடுத்த மாதம் விற்றுக்கலாம், இல்லை ஆறு மாதம் கழிச்சு விற்றுக்கலாம்னு விற்க முடியாது. இந்த மூணு மாதத்தில் விற்றா தான் உண்டு. இப்போ தான் அது சீசன். அப்போ அவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் லா ஒவ்வொரு விவசாயிக்கும் இழப்பீடு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும். ஒரு அதிகாரியினுடைய தவறு என்பது அரசின் தவறு. அவரை எல்லா மீடியாக்களையும் பேச விட்டு இப்படி ஒரு அதிகாரி பேசிட முடியுமா? இப்படி வேற எந்த அதிகாரி செஞ்சிட முடியுமா? இவர் திமுக குடும்பத்தை சார்ந்தவராக இருப்பதனால, முரசொலி செல்வத்துடைய மருமகனா இருப்பதனால, கருணாநிதி குடும்பத்தினுடைய வகையறாக இருப்பதனால எல்லா ஊடகத்திலும் பேச விட்டுருக்காங்க. அப்போ இதுக்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டியது அரசு. ஒரு அரசு அதிகாரியுடைய தவறு என்பது அரசின் தவறு. அரசு இந்த தவறுக்கு முழு பொறுப்பேற்று பாதிக்கப்பட்ட அத்தனை விவசாயிகளுக்கும் நஷ்டஈடு வழங்க வேண்டும். அரசு இவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு அதிகாரியின் தவறு என்பது அரசின் தவறு. அப்ப அரசு முழு பொறுப்பேற்று இந்த விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்கணும். இந்த அதிகாரி மீது தனிப்பட்ட முறையில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும். நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க, அப்ப தப்பு நடந்திருக்கு. தப்பு நடக்கலன்னா நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்க மாட்டீங்க. அப்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்கன்னா தப்பு நடந்திருக்கு. அதனால இந்த தவறுக்கு அவர் பொறுப்பேற்று அவருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த கண்ட பயிலும் கண்டதே சொல்லுவாங்க, அதில் அது போட்டிருக்கு, இது இதில் போட்டிருக்கு, அது சாப்பிடாத, இது சாப்பிடாத. மண்ணில் என்ன விளையுதோ, இந்த நிலத்தில் என்ன விளையுது? இப்போ சீசன் கொய்யாப்பழம், சீசன் மாம்பழம், நல்ல பதநீர், இப்போ சீசன் வந்து நுங்கு, இப்போ சீசன் வெள்ளரிக்காய், இப்போ சீசன் தர்பூசணி. நாட்டு தர்பூசணி ஒன்று இருந்துச்சு நம்ம ஊரில் சொல்லுவாங்க தண்ணி பழம்னு. அதுதான் ஆங்கிலத்தில் வாட்டர் மெலான்ங்கிறான். தண்ணி பழம்ங்கிற மதுரை தென் மாவட்டங்களில் தண்ணி பழம்னு சொல்லுவாங்க. நல்ல நாட்டு தர்பூசணி. நம்ம அந்த சுரக்காய் வந்து பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். நல்ல இப்போ நம்ம காலையில் இது இந்த இந்த பழம் இருக்குது பாருங்கள், தர்பூ தரியங்காய் பூசணிக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அந்த மாதிரி வந்து ஒரு பச்சை நிறத்தில் இருக்கும். அதான் நாட்டு தர்பூசணி. அழிஞ்சே போச்சு, இப்போ சுத்தமாக இல்லை. இது கூட கொஞ்சம் ஹைபிரிட் தான், வேற வழி இல்லை, பரவாயில்ல. ஆனாலும் இந்த சூட்டை தணிக்க இந்த கரும்புச்சாறு, இளநீர், நொங்கு, பதநீர், அதே போல் இந்த தர்பூசணி வாங்கி தாராளமாக குடிங்க. இப்போ அதில் பூச்சி மருந்து கலந்துருக்கு, அது அது கலந்துருக்கு. கண்ட மெடிசினையும் சாப்பிட்டு, கண்ட சிறப்பையும் குடித்து, கண்ட கோக்கு, பெப்சி, இந்த மிரண்டா, ஸ்லைஸு, இந்த கருமத்தை குடிப்பதற்கு இது எவ்வளவோ தேவலாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.